வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு யோகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். ஏற்கனவே நூற்றி நாற்பது வரைக்கும் யோகங்கள் போட்டாச்சு. இன்னைக்கு இன்றைய பதிவில் நூற்றி நாற்பத்தி ஒன்று டு நூற்றி ஐம்பது யோகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும். பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. உள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புள்ள போலாம். யோகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். நூற்றி நாற்பத்தி ஒன்று சண்டிகா யோகம். ஆறு ஒன்பது அதிபதிகள் மற்றும் இவர்களின் சாரநாதர்கள் சூரியனுடன் இணைந்தாலும் அல்லது லக்னத்தை ஆறாம் அதிபதி பார்த்தாலும் இந்த சண்டிகா யோகம் உண்டாகிறது. ஆக்ரோஷமான அணுகுமுறை கொண்டவர்கள், தர்மத்தை விரும்புபவர்கள், நிறைய செல்வம் சம்பாதிப்பவர்கள், நீண்டகால புகழ் பெறுபவர்கள். அடுத்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜெய யோகம். ஆறாம் அதிபதி பலமிழந்து பத்தாம் அதிபதி பலம் பெற்றால் ஜெய யோகம் உண்டாகிறது. மகிழ்ச்சியாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருக்கவே முயற்சிப்பார்கள். ஆரோக்கியமானவர்கள், அதிர்ஷ்டசாலிகள், வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. அடுத்து வித்யுத் யோகம். நூற்றி நாற்பத்தி மூன்று வித்யுத் யோகம். பதினொன்றாம் அதிபதி உச்சமாகி லக்னத்திற்கு கேந்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் வித்யுத் யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் இன்பங்களை முழுமையாக அனுபவிப்பார்கள். ராஜாவுக்கு சமமான பதவிகள், புத்தி சாதுரியம் பெற்றவர்கள். அடுத்து நூற்றி நாற்பத்தி நான்கு சிவ யோகம். ஐந்தாம் அதிபதி ஒன்பதிலும் ஒன்பதாம் அதிபதி பத்திலும் பத்தாம் அதிபதி ஐந்திலும் இருந்தால், ஐந்தாம் அதிபதி ஒன்பதிலும் ஒன்பதாம் அதிபதி பத்திலும் பத்தாம் அதிபதி ஐந்திலும் இருந்தால் சிவ யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் வர்த்தக தொழில் செய்பவர்கள், சிறந்த ஞானம் அனுபவ அறிவு உள்ளவர்கள், நல்ல ஒழுக்கமான வாழ்க்கை நடத்துவார்கள். நூற்றி நாற்பத்தி ஐந்து விஷ்ணு யோகம். ஒன்பதாம் அதிபதி அண்டு சாரநாதன் மற்றும் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியுடன் இணைந்து இரண்டாம் எட்டில் இருந்தால், அதாவது ஒன்பதாம் அதிபதியும் அதனுடைய சாரநாதனும் பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து இரண்டாம் எட்டில் இருந்தால் இந்த விஷ்ணு யோகம் உண்டாகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வம் செல்வாக்கு பெற்றவர்கள், நகைச்சுவையாக சுவாரஸ்யமாக பேசுபவர்கள், ஆரோக்கியமாக வாழ்வார்கள். நூற்றி நாற்பத்தி ஆறு பிரம்மயோகம். ஒன்பது பதினொன்றாம் அதிபதிகளுக்கு கேந்திரத்தில் குரு சுக்கிரன் இருந்தால் பிரம்மயோகம் உண்டாகிறது. லக்னம் புதன் பத்தாம் அதிபதி தொடர்பு பெற்றாலும் பிரம்மயோகம் உண்டாகிறது. ஏராளமான மரங்கள், அனைவரும் மதிக்கத்தக்க வாழ்க்கை, கற்றறிந்த நபர்களாக இருப்பார்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை, தொண்டு புரியும் மனப்பான்மை உள்ளவர்கள். அடுத்து குலவர்த்தன யோகம் நூற்றி நாற்பத்தி ஏழு குலவர்த்தன யோகம். அனைத்து கிரகங்களும் ஐந்தில் இருந்தாலோ அல்லது சூரியன் சந்திரன் ஐந்தில் இருந்தாலோ ஐந்தாம் அதிபதியோடு வேறு கிரகங்களுடன் பரிவர்த்தனை பெற்றாலோ குலவர்த்தன யோகம் உண்டாகிறது. நல்ல வாரிசு உடையவர்கள், புத்திரபாக்கியம், நல்ல புத்திரர்கள் அமைவார்கள். நல்ல உணவு, செல்வந்தர்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்பவர்கள். யூப யோகம். அனைத்து கிரகங்களும் லக்னம் மற்றும் கேந்திரங்களில் அமர்ந்தால் யூபயோகம் உண்டாகிறது. தாராள மனப்பான்மை இருந்தாலும் தர்மம் செய்பவர்கள், தான தர்மம் செய்பவர்கள். நூற்றி நாற்பத்தி ஒன்பது இஷு யோகம். இஷு யோகம் லக்னத்திலிருந்து தொடர்ச்சியாக நாலு ராசிகளில் அல்லது கேந்திரங்களிலிருந்து தொடர்ச்சியாக நாலு ராசிகளில் கிரகங்கள் இருந்தால் இந்த இஷு யோகம் உண்டாகிறது. கண்காணிப்பாளர்களாக இருப்பார்கள், கண்டிப்பானவர்கள், ஆட்சியாளர்கள், வெற்றிகரமான நபர்கள் இவர்கள். அடுத்து நூற்றி ஐம்பது நவயோகம். ஒன்று நான்கு ஏழு பத்தில் தொடர்ச்சியாக ஏழு கிரகங்கள் ஏழு வீடுகளில் தொடர்ச்சியாக இருந்தால், ஒன்றிலிருந்து ஏழு கிரகங்கள் தொடர்ச்சியாக ஏழு வீடுகளில் அல்லது நான்கிலிருந்து தொடர்ச்சியாக ஏழு வீடுகளில், ஏழிலிருந்து தொடர்ச்சியாக ஏழு வீடுகளில் அல்லது பத்திலிருந்து தொடர்ச்சியாக ஏழு வீடுகளில் தொடர்ச்சியாக இப்படி கிரகங்கள் அமர்ந்திருந்தால் நவ யோகம் உண்டாகிறது. உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ்வார்கள், புகழோடு வாழ்வார்கள், அப்போது துயரங்களும் அனுபவிப்பார்கள். உங்கள் ஜாதகங்களில் இந்த யோகங்கள், இந்த பத்து யோகங்களில் ஏதேனும் யோகங்கள் இருக்கிறதா என்று பார்த்து வாழ்வியலில் ஏதேனும் கடைபிடிக்க முடியுமா, ஏதேனும் தனக்கு உள்ளதா என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். யோகம் என்றாலே அதிர்ஷ்டம் என்று பொருள் அல்ல, அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதை யோகம் என்றவுடன் எனக்கு அந்த யோகம் இருக்கிறதா, இந்த யோகம் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். யோகம் என்பது அதாவது கிரகங்களின் இணைவு, அவ்வளவுதான். அதாவது யோகம் அப்படின்னா கிரகங்களுடைய கிட்டு, கிரகங்களுடைய ஒரு பேக்கு, அவ்வளவுதான். வண்டிக்கு டூல்ஸ் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அது மாதிரி அதை கிட்டுன்னு சொல்றோம். அதில் ஸ்பேனரு, திருப்புளி இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த யோகங்கள் அப்படிங்கிறது கிட்டு, அதாவது ஜாதகர்கள், ஜோதிடர்கள் பலன்களை ஆராய்வதற்கு சுலபமான முன்னோர்கள் கண்டுபிடித்து வைத்த வழி. இதை நாமும் தெரிந்து கொண்டால் நல்லது என்பதற்காகத்தான் இந்த யோகங்களை உங்களுக்கு பதிவிடுகிறோம். யோகம் என்றவுடனே இதில் நல்ல யோகம் இருக்கிறது, கெட்ட யோகம் இருக்கிறது. யோகம் என்றவுடனே அதிர்ஷ்டம் என்ற ஒரே வார்த்தையில் நினைத்து விடக்கூடாது. யோகம் என்பது அதாவது கிரகங்களின் இணைவால் ஏற்படுகிற பலன்களை சொல்வதே யோகம் ஆகும், அவ்வளவுதான். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த மாதிரி யோகங்கள் ஏதேனும் இருக்கிறதா என்பதை பார்த்து வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்பதையும் தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.